தலைமுடி ஒரு வாரத்தில் நீளமாக வளர யாரும் சொல்லாத ரகசியம். செலவே இல்லாமல் முடி எவ்வளவு வேகமா வளருது. தலைமுடியை வளர்ப்பது பெரிய விஷயமே இல்லை. பலரும் செய்யும் சிறு தவறை சரி செய்தாலே முடி நீளமாக வளரும். பெண்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய தலைமுடி அடர்த்தியின்மை பிரச்சனையை தடுக்க இயற்கையாக செய்யக்கூடிய அற்புதமான முறை இது. செம்பருத்தி பூவும் தேங்காய் எண்ணெயும் இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதில் இருக்கும் நன்மையை பாருங்க. இதை வீட்டிலேயே எளிதாக தயாரித்து பயன்படுத்தலாம். இது தலைமுடி வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் தலைக்கும் குளிர்ச்சியை அளிக்கக்கூடியது. முதலில் சுத்தமான இருநூற்றி ஐம்பது மில்லி தேங்காய் எண்ணெயை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்ற வேண்டும். அதனுடன் இருபது செம்பருத்தி பூக்களை நன்கு அலசி தண்ணீர் இல்லாமல் வறுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் மிக்சியில் தண்ணீர் சேர்க்காமல் நன்றாக அரைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அரைத்த கலவையை எண்ணெயில் போட்டு மிதமான சூட்டில் நன்கு கொதிக்க விட வேண்டும். இதனால் பூவின் சத்துக்கள் முழுமையாக எண்ணெயில் கலக்க வாய்ப்பு கிடைக்கும். எண்ணெய் நன்கு செம்பருத்தி பூவின் சாறு, மணம், சத்துக்கள் அனைத்தையும் உட்கொண்டு கஷாயமாய் மாறியதும் அடுப்பிலிருந்து இறக்கி குளிர விட வேண்டும். குளிர்ந்ததும் வடிகட்டி சுத்தமான பாட்டிலில் சேமித்து வைக்க வேண்டும். இந்த எண்ணெயை வாரத்தில் இருமுறை தலைமுடிக்கு தடவி நன்கு மசாஜ் செய்தால் அது வேர்வரை சென்று முடியை பலப்படுத்தும். தொடர்ச்சியான பயன்பாடு மூலமே கணிசமான மாற்றம் தென்படும். முக்கியமாக இரவு நேரத்தில் தடவி முடியை பின்னீட்டி கட்டிக்கொண்டு மறுநாள் காலை குளித்தால் அதிக பலன் தரும். செம்பருத்தி மலரில் உள்ள இயற்கை புரத சத்துக்கள் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். தேங்காய் எண்ணெயின் லாரிக் அமிலம் தலையோட்டியின் ஆரோக்கியத்தை பராமரித்து பொடுகு, உதிர்தல் ஆகியவற்றை குறைக்கும். இது முடியின் இயற்கை கருப்பு நிறத்தையும் பாதுகாக்கும் தன்மை கொண்டது. இவ்வாறு சீராக பயன்படுத்தினால் நீளமாக இருந்தாலும் அடர்த்தி இல்லாத தலைமுடி குறுகிய காலத்திலேயே அடர்த்தியாகவும் வலிமையாகவும் மாறும். வேறு எந்த ரசாயனம் கலந்த ஹேர் ஆயில் தேவையில்லாமல் இயற்கை முறையில் தலைமுடி அழகும் ஆரோக்கியமும் காக்கப்படும். முடி ஆரோக்கியத்தோடு தன்னம்பிக்கையும் உயர்த்தும் இயற்கை ரகசியம் இது.
முடி நீளமாக வளர்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் சிஸ்டர். என்னோட முடி அடர்த்தியாக இருக்குது, ஆனால் நீளமாகவே இல்லை, வளரவே மாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான டிப் தான் இது. இந்த ஹேர் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்சி பாருங்கள், உங்கள் முடி நல்லா நீளமாக வளர்றதை உங்களால் பார்க்க முடியும். அது செம்பருத்தி கூந்தல் தைலம் தாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது நைன்டிஸ் எயிட்டிஸ் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி கூந்தல் தைலம்னே விற்கும். அதை வாங்கி நாங்கள் முடி வளர்கிறதுக்காக அப்ளை பண்ணுவோம். அது செம்பருத்தி மட்டுமே போட்டு காய்ச்சுவாங்க. அந்த ப்ரிப்பரேஷன் தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது சுத்தமான தேங்காய் எண்ணெய் இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்துருக்கிறேங்க. பதினஞ்சுலேருந்து இருபது செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அந்த கால் லிட்டர் எண்ணெயை அதில் சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அந்த செம்பருத்தி பூவை நல்லா முன்னாடியே வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிவிட்டு வந்து லைட்டாக ஒன்றும் பாதியமாக தான் கிரைண்ட் ஆகும். நாம் நினைப்போம் செம்பருத்தி பூ போடுறதுனால பிங்க்கு கலரில் ஆயில் இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக பிங்க்கு கலரில் ஆயில் இருக்காதுங்க. பாருங்கள், எல்லோ கலரில் தான் இருக்கும் ஆயில். பபிள்ஸ் அடங்கின உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு டம்ளர்லேயோ இல்லை ஒரு பாட்டில்லையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி பாருங்கள். நல்ல முடி வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். ஸ்பெஷலாக முடி வளர்கிறதுக்காகவே தயாரிக்கப்பட்டது தான் இந்த செம்பருத்தி கூந்தல் தைலம். இந்த தைலம் ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்சி பாருங்கள், உங்கள் முடி நல்ல வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மந்த்லி ஒன்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட நிறைய பூ இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு டூ த்ரீ மந்த்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ உங்களுக்கு வாஷ் பண்ண முடியும்னா தினம் கூட அப்ளை பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். முடி வளர்ச்சி, நல்ல முடி வளர்ச்சி நீங்கள் பார்க்க முடியும். ஸ்கேல்ஃபில் இருந்து அடி முடி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா சிக்கு இல்லாமல் வாரி பின்னி விட்டுருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து வாஷ் பண்ணிடுங்க. கூந்தல் தைலம் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது ஒரு சிலருக்கு லைட்டாக முடி கொட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வளர்ச்சியை நல்லா பார்க்க முடியுங்க.